மாவட்டத்தின் பெரும்பாலான இடங்களில் காலை முதல் கடும் பனிமூட்டம் நிலவுவதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு செல்கின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் விஜயபிரபாகரன். விஜயபிரபாகரன், அங்கு நிலைமை இப்ப எப்படி இருக்கு? கடும் பனிமூட்டம் நிலவுவதாக செய்திகள் வந்திருக்கின்றன. நீங்க விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது தமிழகத்தில் கோடை காலம் முடிந்து தற்போது குளிர்காலம் துவங்கியுள்ளது. வடகிழக்கு பருவமழை துவங்கி பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வரும் நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் வடகிழக்கு பருவமழை காரணமாக அவ்வப்போது பல இடங்களில் கனமழை பெய்து வந்தது. இந்த நிலையில் ஒரு வாரமாக மழை இல்லாத நிலையில் பனி மற்றும் குளிரின் தாக்கம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக காலை மற்றும் இரவு நேரங்களில் பனியின் தாக்கம் அதிகரித்துள்ளது. மேலும் நாள் முழுவதும் வெயிலின் தாக்கம் தெரியாத அளவு அளவிற்கு குளிர்காற்று வீசி வருவதால் பகல் நேரங்களில் மிதமான சீதோஷ்ண நிலை நிலவி வருகிறது. இதனிடையே இன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. சுற்றுப்புறம் சுற்றுப்புறங்களான அனுமன் தீர்த்தம், ஊத்தங்கரை, சிங்காரப்பேட்டை, காரப்பட்டு, சாமல்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக பனியின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. சாலைகளில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு அறிந்து கொள்ள முடியாத நிலையிலும் பனிமூட்டம் மூடி காணப்பட்டது. குறிப்பாக கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை நெடுஞ்சாலை, ஊத்தங்கரை சேலம் நெடுஞ்சாலை, ஊத்தங்கரை புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் மிகுந்த கவனத்துடன் குறைந்த வேகத்தில் முகப்பு விளக்குகளை பயன்படுத்தி சென்றனர். நடைபயிற்சிக்கு செல்பவர்கள், அதிகாலை விளைநிலங்களுக்கு செல்பவர்கள், காலையில் மார்க்கெட் வியாபாரத்தில் ஈடுபடும் வியாபாரிகள் என பலரும் கடும் பணியில் சென்றனர். பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை இந்த கடும் பனிமூட்டத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது.
நன்றி விஜயபிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.